ஒரு மனிதனுக்கு சிறந்த நேரம் என்னவென்று சொன்னால், அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் என்னவென்று சொன்னால், எந்த நாளில் அவன் அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் இருப்பானோ அந்த நாள் தான் அவனுக்கு பெருநாள், அதுதான் பாக்கியம் பொருந்திய நாள் என்று சொல்லுகின்றார்கள். எனவே நம் வாழ்நாளில் எந்த நாளில் அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் இருக்கின்றோமோ அந்த நாள் நமக்கு கிடைத்துவிட்டால் நம்மை விட சிறந்தவர்கள் யாரும் கிடையாது என்ற அடிப்படையில் அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் வாழ வேண்டும். அவனுடைய கட்டளையை ஏற்றவர்களாக குரானில் அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப சொல்லுகின்ற ஒரு வசனம் என்னவென்று சொன்னால், அத்தீஉல்லா அத்தீஉர் ரசூல், நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அவனுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுகின்றான். அதுதான் நம்முடைய வாழ்க்கையுடைய இலக்காக இருக்கிறது. பார்க்கின்றோம், ஒரு ஒரு பேஷண்ட், ஒரு நோயாளி டாக்டர் இடத்தில் செல்லுகின்றார், ஒரு நோயை காட்டுவதற்காக அல்லது உடலை பரிசோதிப்பதற்காக. அவர் இன்று சாயந்தரம் உங்களுக்கு ரிப்போர்ட் தருகிறேன் என்று சொல்லிவிடுகின்றார். அந்த ரிப்போர்ட் அவருக்கு பாசிட்டிவாக வந்துவிட்டது என்று சொன்னால் அவர் ஆனந்தப்படுகின்றார். டாக்டருடைய நாவிலிருந்து வந்துவிட்டது, உங்கள் உடம்பில் எந்த நோயும் கிடையாது, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டால் அவர் அவ்வளவு சந்தோஷம் பெறுகின்றார். உடலின் ஆரோக்கியம், அதனுடைய சந்தோஷம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட பல மடங்கு முக்கியமானது நம்முடைய ஈமானின் ஆரோக்கியம், நம்முடைய இரையச்சத்தின் ஆரோக்கியம், நம்முடைய உள்ளத்தின் ஆரோக்கியம் அதை விட மிக முக்கியமாக இருக்கிறது. நாம் அதன் பக்கம் கவனம் செலுத்த மாட்டேங்கிறோம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் அல்லாஹ்விடத்தில் சில வஸ்துக்களை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்கள். கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி அவர்கள் தினமும் இந்த துஆவை, இந்த பாதுகாப்பை தினமும் தேடுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் யௌமி சூ, அல்லாஹ் இன்றைய நாள், இன்றைய பொழுது எனக்கு கெட்டதாக ஆகுவதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்றைய நாள் உனக்கு நான் மாறு செய்து விடக்கூடாது. ஒமின் லைலத்தி சூ, குறிப்பாக இன்றைய இரவு எனக்கு கெட்டதாக ஆகிவிடக்கூடாது. இந்த இரவின் பொழுதுகள் உனக்கு மாறு செய்கின்ற சூழ்நிலைகளை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி அவர்கள் கேட்கின்றார்கள். ஒமின் சாதி சூ, ஒரு நொடி கூட உனக்கு நான் மாறு செய்யக்கூடாது, ஒரு நொடி கூட கெட்டதாக கழியக்கூடாது, உன்னுடைய கட்டளையை மீறியவனாக நான் கழிக்க கூடாது என்று அல்லாஹ்விடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கின்றார்கள். ஒமின் சாஹிபி சூ, கெட்ட நண்பனை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒன்னேகால் லட்சம் சஹாபாக்கள் நபிக்கு கிடைத்தவர்கள். நாம் நம்முடைய நண்பர்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். பெருமானாருக்கு கிடைத்த நண்பர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். நபியே சொல்லுகின்றார்கள், ஒன்னேகால் லட்சம் தோழர்களை அல்லாஹ் எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்தான். அப்படிப்பட்ட உத்தமமான நண்பர்கள். ஆனால் நபி அவர்கள் பாதுகாப்பு தேடுகின்றார்கள், ஒரு கெட்ட நண்பனை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒமின் ஜாரிசு, கெட்ட பக்கத்து வீட்டுக்காரனை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். பார்த்தீங்களா, நாம் மட்டும் நல்லவனாக இருந்தால் பத்தாது, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர் நல்லவர்களாக இருக்க வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரன் மோசமானவனாக இருந்தால், அவன் அல்லாஹுவுக்கு மாறு செய்யக்கூடியவனாக, தொழாதவனாக இருந்தால் அதன் தாக்கம் கூட உங்களுக்கு எதிரொலிக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள் என்று சொன்னால், இதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய லட்சியமாக இருக்கிறது. நாம் இது போன்ற வஸ்துக்களை விட்டும் மிக தூரமாக பாதுகாப்பு பெற்று நாம் வாழ வேண்டும். குறிப்பாக இன்றைய தினம் நவம்பர் பதினாலு என்பது சில்ட்ரன்ஸ் டே என்று சொல்லுகின்ற சிறுவர்களுடைய தினமாக இருக்கிறது. ஆங்காங்கே ஸ்கூல்களிலே, பள்ளிக்கூடங்களிலே பிள்ளைகளுடைய அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தப்படுகிறது. குறிப்பாக இன்றைய தினம் நமது கண்ணியம் பொருந்திய நேரு மாமா என்று அழைக்கப்படுகின்ற அவர்களுடைய பிறந்த தினம். அவர்கள் குழந்தைகளோடு அன்பாக இருப்பதின் வெளிப்பாடு இன்று குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. உண்மையிலேயே குழந்தைகளை அதிகம் நேசித்தது, நேசிக்க சொன்னது இந்த உலகில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் பெண் சமூகமே வந்திருக்கார். உலகில் ஒரு காலத்தில் பெண் குழந்தை பிறந்துவிட்டால் மோசமானது, அதை விட கேவலமானவன் யாரும் கிடையாது என்று இருந்த காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிக்ளேர் பண்ணாங்க, பின்து பரக்கத்துன், எந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்கிறதோ அந்த வீட்டில் அல்லாஹ்வுடைய உதவியும் ரஹ்மத்தும் இறங்குகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் சொன்னார்கள், மன் ஆல ஜாரியத்தை, யாருக்கு ரெண்டு பெண் குழந்தை இருந்து சரியான முறையில் அந்த பெண் குழந்தையை பரிபாலிப்பானோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், காண நானும் அவரும் நாளை மறுமையில் ஒன்றாக இருப்போம் என்றார்கள் பெருமானார். பார்த்தீங்களா, ரெண்டு பெண் குழந்தையை சரியாக வளர்த்தார். அதனால் இன்றைய தினம் நாம் கவலைப்படுகின்ற விஷயங்கள், உலகத்தில் மனிதன் பிறந்து விட்டால் சிலதை அவன் அனுபவித்து தான் ஆக வேண்டும். இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகளில் வெற்றி தோல்வி, நாம் ஆங்காங்கே செய்திகள் நமக்கு உள்ளத்தை கவலையை ஏற்படுத்துகின்ற சில செய்திகள் நமக்கு கிடைக்கத்தான் செய்கிறது. ஆனால் சிலதை நாம் இந்த உலகில் பிறந்து விட்டால் சந்தித்து தான் ஆக வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், சமானியத்துன், எட்டு விஷயங்கள், லா புத்த மின்ஹாலில் ஃபதா, உலகில் பிறக்கக்கூடிய ஒவ்வொருவனும் அதை பார்த்து தான் ஆக வேண்டும். இந்த எட்டை கடக்காமல் யாரும் கிடையாது. லா புத்த அன் தஜ்ரிய அலைஹி சமானியா, உலகில் ஒருவன் வாழ ஆசைப்பட்டால் இந்த எட்டை சந்தித்து தான் ஆக வேண்டும். நான் இதை சந்திக்க மாட்டேன் என்று யாரும் இந்த உலகில் இருக்க முடியாது என்று ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள். முதலாவது சுரூருன், சந்தோஷம். சில மனிதனுக்கு சில நேரங்களில் ஏற்படுகின்ற காரியங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எங்கேயாவது ஒரு வீட்டுல திருமணம் நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது, சந்தோஷமான நிகழ்வுகள் தான். இதையும் மனிதன் சந்திக்க வேண்டும். அடுத்தது என்னங்க? ஹம்முன், இரண்டாவது விஷயம். சில இடத்தில் பார்த்தால் மரணங்கள், நோய்கள், ஆஸ்பத்திரியுடைய வாழ்க்கை. ஹம்முன் கவலை. இந்த உலகில் பிறந்து விட்டால் கவலை இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் காலையில் கண் விழிக்கின்றான், அவனுடைய கவலை ஒன்றே ஒன்று அல்லாஹ்வாக இருந்தால் அவனுடைய அன்றைய நாளுடைய எல்லா கவலைக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுக்கின்றான். மன் கானத் ஹம்முஹு ஹம்மல் ஆகிரா, நம்முடைய கவலை மறுமையின் கவலையாக இருந்தால் கஃபாஹுல்லாஹு ஹம்ம ஜமீஅன், எல்லா கவலைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுக்கின்றான் என்றார்கள். ஆனால் நமக்கு கவலை துன்யாவாக இருந்தால், இன்னைக்கு ஆபீஸ்ல போய் என்ன செய்யறது, அவனுக்கிட்ட போய் என்ன நிக்கிறது என்று கவலை துன்யாவாக இருந்தால் அந்த கவலை அல்லாஹ் நம்மின் மீது சாட்டி விடுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக மொத்தத்தில் முதலாவது விஷயம் சந்தோஷம், இரண்டாவது துக்கம், மூன்றாவது ஃபிர்கத்துன் பிரிவு. சேருகின்றோம், ஒரு நாள் பிரியத்தான் செய்கிறோம். ஃபிர்கத்துன் பிரிவு ஏற்படத்தான் செய்யும். யாரா இருந்தாலும் ரொம்ப நேசம் வைத்திருப்பார்கள், ஒரு ஒரு கட்டத்தில் பிரியத்தான் செய்வார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், தாய் தந்தையும் மகனும் எண்பது ஆண்டுகள் பிரிந்திருந்தார். பார்த்தீங்களா? எண்பது ஆண்டுகள் அல்லாஹு தாலா சில நேரங்களில் பிரித்து விடுகின்றான். வ இஜ்திமாஉன், சேருதல், பிரிந்தவர்களை சில நேரத்தில் அல்லாஹ் சேர வைக்கின்றான். இதுவும் இந்த உலகத்தில் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஐந்தாவது யுஸ்ருன், லேசு. சில காரியங்கள் நாம் அல்லாஹு தாலா லேசாக்கி விடுகின்றான். வ உஸ்ருன், சில காரியங்களை அல்லாஹ் கஷ்டமாக்கி விடுகின்றான். சில பேர் பார்க்கின்றோம், வெயிலிலே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு உழைக்கின்றார்கள், அல்லாஹ் தான் அந்த கஷ்டத்தை தருகின்றான். சில பேர் பார்த்தா சொகுசாக ஏசியிலே உட்கார்ந்து வேலை செய்கின்றார்கள். யுஸ்ருன், அல்லாஹ் உலகத்தில் சிலருக்கு லேசை தருகின்றான். இதை சந்தித்துதான் ஆக வேண்டும். ஏழாவது சுக்குமுன், உலகில் பிறந்துவிட்டால் உங்களை தேடி நோய் வரத்தான் செய்யும். வ ஆஃபியத்துன், எட்டாவது ஆரோக்கியமும் வரத்தான் செய்யும். நோயை கொடுக்கக்கூடிய அல்லாஹ் அதற்குண்டான மருந்தையும் படைத்திருக்கின்றான் என்று நம்புங்கள் என்று எட்டு விஷயம் மனிதன் சந்தித்து ஆக வேண்டிய விஷயமாக இருக்கிறது. எனவே இதில் வெற்றி தோல்வி எல்லாம் சகஜமாக இருக்கிறது. என்னங்க இது மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி ஆயிடுச்சு, நாம் நினைப்பது இந்த உலகில் நடக்காது. இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இந்த உலகில் ஏற்படாது. ஆனாலும் நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை நான் இங்கே சொல்லிக் கொள்கின்றேன். குறிப்பாக நாம் எத்தனையோ நேரங்களில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கின்றோம். நமக்கு ஒரு நேரம் கிடைக்கிறது. ஆபீஸ்ல கூட ஒரு மணி நேரம் கொடுத்துட்றாங்க, இந்த நேரம் உங்களுடைய டைம் என்று சொல்லிவிடுகின்றார்கள். நாம் என்ன செய்வது? ஒரு குறிப்பிடப்பட்ட ஃப்ரீயான நேரத்தில் சண்டே ஹாலிடே ஆகி விடுகிறது, சில பேருக்கு சாட்டர்டே சனிக்கிழமை லீவாக இருக்கிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த காரியங்கள், ஒரு மனிதன் கடமையான நேரத்துக்கு பிறகு ஃப்ரீயாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், கிராத்துல் குர்ஆனி ஃபிஸ்ஸலாஹ். ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தக்பீர் கட்டி தொழுகையிலே குர்ஆனை ஓதுங்கள். அஃலலு மின் கிராஅத்தில் குர்ஆன் ஃபி கைரி ஸலாஹ். நீங்க தொழுகாம தொழுகாமல் குர்ஆனை திறந்து ஓதுவதை விட தொழுகையில் குர்ஆன் ஓதுவது சிறந்தது என்று சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பார்த்தீங்களா? அப்போ ஒரு மனுஷன் ஃப்ரீயா இருக்கிறான், செய்ய வேண்டிய முதல் காரியம் தொழுவது மட்டும் கிடையாது, தொழுகையிலே குர்ஆனை ஓத வேண்டும். இது முதல் காரியம். அடுத்து இரண்டாவது சொல்றாங்க, இன்னும் ஒரு மனுஷனுக்கு நேரம் ஃப்ரீயாக இருக்கிறது, வ கிராஅத்துல் குர்ஆன் ஃபி கைரி ஸலாஹ், தொழுகை இல்லாமல் ஒரு மனிதன் குர்ஆனை ஓதுவது அஃலலு ரொம்ப சிறந்தது, மின தஸ்பீஹ் வ தக்பீர் வ தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதுவதை விட. சில நேரத்துல சில பேரை நாம் பார்க்கின்றோம், பள்ளிவாசல்ல வந்துடுறாங்க, ஃப்ரீயாக இருக்கின்றார்கள், உட்கார்ந்துட்டு தஸ்பீ ஓதிட்டு இருக்கிறாங்க. அந்த தஸ்பீ ஓதுவதை விட சிறந்தது குர்ஆன் ஓதுவது. நான் சொல்லவில்லை, பெருமானார் சொல்லுகின்றார். அப்போ ஒரு மனுஷன் ஃபர்ஸ்ட் தொழுவது சிறந்தது, அதில் குர்ஆன் ஓதுவது. ரெண்டாவது குர்ஆன் ஓதுவது சிறந்தது தொழுகாமல். மூன்றாவது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், சரி ஒரு மனுஷன் குர்ஆனும் ஓதல, மூன்றாவது என்னங்க சிறந்தது? வ தஸ்பீஹு அஃலலு மின ஸதகா. நீங்கள் சுப்ஹானல்லாஹ் என்று ஓதுவது, அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதுவது மிக சிறந்தது. எதை விட? நீங்கள் ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்துக்கின்றீர்களே, அந்த தான தர்மத்தை விட சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வது சிறந்தது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது மூன்றாவது செய்தி. நாலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஸ்ஸதகத்து அஃலலு, தான தர்மம் கொடுப்பது சிறந்தது, மின ஸௌம், நோன்பு வைப்பதை விட. இன்னைக்கு சில பேர் நோன்புக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார்கள், ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய தான தர்மத்திற்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கின்றார்கள். அதை விடவும் சிறந்தது தான தர்மம் கொடுப்பது என்று சொல்லிவிட்டு கடைசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஸ்ஸௌமு ஜுன்னத்து மினன்னார். நாலாவது படித்தரத்தில் தான் நோன்பு இருக்கிறது, ஆனால் அந்த நோன்பு உங்களை என்ன தீர்மானம் செய்யும்? நரகத்திலிருந்து பாதுகாக்கும். நாலாவது செய்தியை உங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கிறது என்று சொன்னால், முதலாவது ஒரு மனிதன் தொழுகையிலே குர்ஆனை ஓதுகின்றானே, அது எப்படிப்பட்ட சிறந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய காரியங்கள், மனுஷன் உலகத்துல ஒரு மூமின் ஃப்ரீயாவதற்காக இல்லவே இல்லை. யாரும் இப்படி சொல்லக்கூடாது, நான் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறேங்கன்னு சொல்லக்கூடாது. ஃப்ரீயா இருக்கிறதுக்காக மூமின் வந்திருக்கின்றான். அதனால நம்முடைய நேரங்கள் தொழுவதற்காக, குர்ஆன் ஓதுவதற்காக, தஸ்பீஹ் செய்வதற்காக, சதகா கொடுப்பதற்காக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், இன்று மனிதர்கள் எவ்வளவு காசு பணங்களை சேர்த்து வைக்க முயற்சி செய்கின்றார்கள், ஆனால் அந்த காசு வந்த வழி ஹலாலா என்று பார்க்க மாட்டுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகபி தன்ன ஜாமி அல் மால் மின் கைரி ஹில்லிஹி, உன் காசு பணத்தை ஹலால் இல்லாத முறையில் நீ சேர்த்து வைக்காதே.
ஏன் தெரியுமா? ஹலால் இல்லாத முறையில் நீ காசு பணத்தை சேர்த்து வைக்காத. என் தசத்தக பிஹி, ஹராமான முறையில் வந்த காசை நீ போய் சதகா பண்ணால், ஏழைகளுக்கு கொடுத்தால், லம் யுக்பல் மின்ஹு, அதை அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். பார்த்தீங்களா? இன்னைக்கு தவறான முறையில் காசு பணங்கள் வந்துருது. சரி, அதை ஏழைகளுக்கு கொடுக்கலாம். நாம் எவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு செய்தாலும் பெருமானார் சொல்லுகின்றார்கள், ஒரு ரூபா கூட அதிலிருந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட. ஆனால் ஒரே ஒரு ஹலாலுடைய காசு தான், ஒரு திர்ஹம் தான், அது மிகப்பெரிய பங்கை ஆற்றுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, ஒரு மனிதன் சதக்கா கொடுக்கல, ஹராமான காசு வீட்டுல வச்சிருக்கிறான், பீரோல வச்சிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வமா பக்கிய கான ஜாதுஹு இலன்னார், எந்த காசை ஹராமான முறையில் அவன் சேர்த்து வைப்பானோ அந்த காசு அவனை நரகத்திற்கு இழுத்து செல்லும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே காலத்தின் கட்டாயம் நம்முடைய உறவுகளை நாம் பேண வேண்டியது இருக்கிறது. இன்னைக்கு அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில் தான் அதிகம் சண்டையாக இருக்கிறது. கோர்ட்ல ஒரு நீதிபதி சொல்லுகின்றார், ஒரு வக்கீல் சொல்லுகின்றார், அதிகமான கேஸு உங்களுடைய கேஸு தாங்க வருது, அதிலும் குறிப்பாக பாக பிரிவினை, வீட்டினுடைய சண்டை, அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில் நான் இந்த பங்கை கொடுக்க மாட்டேன், நான் இந்த பங்கை கொடுக்க மாட்டேன் என்று சண்டைகள் தான் அதிகம் வருகிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே பிரச்சனைகளுக்கு தீர்வாக சொல்லிவிட்டார்கள், ஒரு வீட்டில் தந்தை இல்லை என்று சொன்னால் முதலில் பிறந்த சகோதரன் அண்ணன் இருக்கிறானே, அவன் யார் தெரியுமா? அவன் தான் தந்தை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன் அண்ணனை உன் அண்ணனை பார்க்காத. நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னல் அக்பர் மினல் இக்வதி, சகோதரர்களில் மூத்த சகோதரன் பிமன்சிலத்தில் அபி, உன் தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறான் என்றார்கள் பெருமானார். பார்த்தீங்களா? அன்னைக்கே பிரச்சனைகளுக்கு தீர்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. உன் கூட பிறந்த சகோதரனை அவன் ஒரு நிமிஷத்திற்கு முன்னால் பிறந்தாலும் அவனை உன் சகோதரனாக பார்க்காத, தந்தை இல்லாத நேரத்தில் அவன் தான் தந்தை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நம்முடைய வாழ்க்கை அல்லாஹுக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் அல்லாஹுக்கு ஒத்ததாக இருக்க வேண்டும். குறிப்பாக இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கின்றாங்க, ஆண்கள் நகை போடக்கூடாது. ஆண்கள் போடுவதற்கு அனுமதி ஒன்றே ஒன்று, மோதிரம் மட்டும் தான். இன்னைக்கு வாட்ச் கட்டியிருக்கிறோம், அவசியம் விட்டுருங்க. மற்றபடி பெண்களை போல சில ஆவணங்கள் அணிந்து கொள்வதற்கு அனுமதியே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா லஹரல்லாஹு கஃபன் ஃபீஹா ஹாத்தமும் மின் ஹதீதின், இரும்பிலான மோதிரம் போட்டாலும் கூட அதிலிருந்து நெருப்பின் வாடை வருகிறது என்று ஒரு வார்த்தை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்த்தீங்களா? ஒரு மோதிரத்தில் கூட இரும்பில் தயார் செய்யப்பட்டதாக இருந்தால் அதுல நரகத்தின் நெருப்பின் வாடை வருகிறது என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், வெள்ளி மோதிரம் போடுவதற்கு அனுமதி இருக்கிறது மார்க்கத்தில். ஆனால் அதையும் தாண்டி சிலர் எதை எதையோ அணிந்து கொள்ளுகின்றதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது என்ற ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எனவே நம்முடைய நேரங்கள், குறிப்பாக நாம் வீட்டிற்கு போகிறோம், வீட்டிலிருந்து வெளியே வருகிறோம், பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு ஆக்சிடென்ட்டுகள் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக. ஒரு சின்ன குழந்தை பலூன் ஊதிட்டு இருந்துச்சு, பலூனை விழுங்கிருச்சு, இறந்து போச்சுங்க.
பாருங்கள் எப்படி மரணம் ஏற்படுகிறது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த காலத்தில் உன் உயிர் இருப்பது பெரிய பாக்கியம். எனவே இதா கரஜித மின் மன்சிலிக்க, உன் வீட்டில இருந்து நீ வெளியே எங்க போறதாக இருந்தாலும் ரெண்டு ரக்கா தொழுதுட்டு போ, ரெண்டு ரக்கா தொழுதுக்கோ. ஃபஸல்லி ரக்அத்தைன், ரெண்டு ரக்கா தொழுதுகொள். ஏன்? எம்னா ஆனிக்க, அது உன்னை தடுக்கும் நீ சந்திக்கக்கூடிய ஆபத்தை விட்டு வென்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டை விட்டு நீ வெளியில போனா ரெண்டு ரக்கா தொழுதுக்கோ, வெளியில இருந்து திரும்ப வீட்டுக்கு சேஃபா வந்துட்டியா அங்கே ரெண்டு ரக்கா தொழுதுக்கோ. ஏன்? எந்த ஆபத்தும் இல்லாமல் அல்லாஹ் உன்னை கொண்டு வந்து சேர்த்தானே என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இன்றைய தினம் சிறுவர்களுடைய அந்த சில்ட்ரன்ஸ் டே என்று சொல்லுகின்ற பிள்ளைகளுக்கு உண்டான நாளாக இருக்கிறது. பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித் தர வேண்டிய அந்த பக்குவங்கள், அன்பு காட்ட வேண்டிய பக்குவங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட இந்த உலகில் சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டியது யார்? ஆறு குழந்தைகள், சின்ன சின்ன ஆம்பளை பிள்ளைங்க ஆறு குழந்தைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மடியில் பீஷா போயிருக்கிறது. ஆறு பிள்ளைகள். இன்னைக்கு நம்ம வீட்டு புள்ள நம்ம மடியில பீஷா போடுச்சுன்னா அன்னைக்கு கலாட்டாவாயிடும். எப்படி பேண்டு விட்டான் பாரு, மோண்டு விட்டான் பாரு என்று சண்டை வருகின்ற அளவுக்கு பரிசுத்தமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற சஹாபாக்களுடைய பிள்ளைகள் ஆறு பிள்ளைகளை தன் மடியில் வைத்தார்கள், அவர்கள் பீஷா போய்விட்டார்கள் என்ற வரலாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு சிறுவர்களோடு அன்பு செலுத்தியிருக்கிறார்கள். நபியே சொன்னாங்க, அல்லிமு, உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையானதை கற்றுக் கொடுங்கள், வலா துஅன்னிஃபு, வெறுப்பை விதைக்காதீர்கள், இன்னல் முஅல்லிம் கைரும் மினல் முஅல்லிஃப், வெறுப்பு விதைக்கக்கூடியவனை விட, கடினமாக நடந்து கொள்ளை கொள்ளக்கூடியவனை விட அன்பு செலுத்துகின்ற ஆசிரியர் தான் சிறந்தவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பு அனைத்தையும் ஜெயித்துவிடும் என்ற அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சிறு சிறு பிள்ளைகளை நபி சொல்லுவாங்களாம், அங்கிருந்து யாராவது என் பக்கம் ஃபர்ஸ்ட் யார் ஓடி வருவார்களோ அவருக்கு நான் இவ்வளவு தீனார் தருகிறேன், திரகம் என்று தருகிறேன் என்று சொல்லி அப்பாஸ் ரலியல்லாஹுடைய பிள்ளைகளை ஆர்வப்படுத்துவாங்களாம். அவர்கள் அங்கிருந்து ஓடி வருவார்கள். யாரு நபியை வந்து ஃபர்ஸ்ட் தொடுவார்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்களாம், இவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தார், இவருக்கு நான் இதை தருகிறேன், நீ இரண்டாவது வந்தாய், நான் உனக்கு இதை தருகிறேன் என்று சின்ன பிள்ளைகளை பக்குவப்படுத்துகின்ற, ஆர்வப்படுத்துகின்ற பக்குவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நபியே சொன்னாங்க, மன் கான லஹு சபியுன், உனக்கு புள்ள இருந்துச்சுன்னு சொன்னா ஃபல்யதசாபா லஹு, அந்த புள்ளைக்காக நீயும் புள்ளையாக மாறிவிடு. இன்னைக்கு பாருங்க, வாப்பா வாப்பாவாகத்தான் இருப்பார், கடினமாக இருப்பார், கோபமாக இருப்பார். நபி சொல்லுகின்றார்கள், சின்ன பிள்ளைக்கு சின்ன பிள்ளையாக நீ இறங்கி வா என்று சொல்லுகின்றார்கள். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளையாகத்தான் இருப்பார். அன் அஸ்ஸபியு சபியுன் வலவ் கான நபியா, நபியாக இருந்தாலும் கூட சிறு பிள்ளைத்தனம் சிறுவரிடத்தில் இருக்கத்தான் செய்யும், நீங்கள் தான் இறங்கி வர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள் என்று சொன்னால், நபிமார்கள் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் பிள்ளைகளுக்காக துஆ கேட்டார்கள். என்ன புள்ள, எல்லாரும் என்று பிள்ளையை கொடு என்று கேட்கின்றார்கள், நல்ல பிள்ளையை கொடு என்று கேட்கவில்லை. நபிமார்கள் அல்லாஹ் கிட்ட என்ன தெரியுமா துஆ கேட்டாங்க? ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், அல்லாஹ் எனக்கு நல்ல சந்ததியை தா, ஸுர்ரியத்தன் தய்யிபா, நல்ல வம்சத்தை தா, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை சீதேவியாக இருக்க வேண்டும், நல்லவராக இருக்க வேண்டும். ஒரு தோழரிடத்தில் ஒருவர் சென்று சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளையை நான் எப்படி நல்லவனாக வளர்ப்பது என்று கேட்கின்றார். அவர் கேட்கின்றார், உன் பிள்ளைக்கு எத்தனை வயசு ஆகுகிறது? நாலு மாசம் ஆகுகிறது என்று சொல்லுகின்றார். அந்த தோழர் சொல்லுகின்றார்கள், நேரம் கடந்து விட்டது, இப்பொழுது நல்லவராக ஆக்குவதற்கு நீ செய்கின்ற முயற்சி அது பயன் கிடையாது. நீ எப்பொழுது உன் மனைவியை தேர்ந்தெடுத்தாயோ அப்பொழுதே நீ நல்ல மனைவி தேர்ந்தெடுத்திருந்தால் உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நல்லவராக பிறப்பார்கள். நீ அங்கே தோற்றுவிட்ட பிறகு, குழந்தையெல்லாம் பிறந்துவிட்ட பிறகு அவனை நல்லவனாக ஆக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறாயே, மனைவியை நல்லவனாக தேர்ந்தெடு, உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நல்லதாக பிறக்கும் என்ற ஒரு சுப செய்தியை நமக்கு முன்னோர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு அந்த அந்த காரியம் போடுச்சு. நல்லோர்கள் கிட்ட துவா வாங்குற பழக்கம் போடுச்சுங்க. ஒரு காலத்துல குழந்தை பிறந்துச்சுன்னா சீதேவிகள் கிட்ட கொண்டு போவாங்க, துவா வாங்குவாங்க. ஒரு கல்யாணமா பெரியவங்க கிட்ட கூட்டு போவாங்க, துவா வாங்குவாங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் வந்து இது பிதாத், அது ஹராம, அது ஹராம, இது பிதாத் என்று சொல்லி எல்லாம் போய்விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா செய்வார்கள்? ஹதீஸில் வருகிறது, ஃபஜ்ர் தொழுது விட்டால் ரோட்ல நபி நடந்து போவாங்க. என்ன தெரியுமா நடக்கும்? கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூருல் அன்சார், அன்சாரி தோழர்களை சந்திப்பார்கள். நபி தொழுதுட்டு வராங்க, எல்லாரும் அவங்க உங்க வீட்டு வாசல்ல தன்னுடைய பிள்ளைகளை கையில வச்சுட்டு நிப்பாங்க. எதற்காக? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து துஆ செய்வாங்க. வயம்சஹு அலா ரூசிஹிம், நபி கையை வச்சு அவங்க தலை மேல ஒரு தடவி விடுவாங்க, அவங்க வாழ்க்கை சிறப்பாயிடும். இன்னைக்கு யாருங்க அப்படி இருக்கிறாங்க? நபி கைப்பட்டவர்கள் உயர்ந்து விட்டார்கள், அவர்களுடைய பழக்கங்கள் உயர்ந்து விட்டது. நல்லோர்களுடைய துஆக்கள் தொடர்புகள் சிறுவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கிடைத்து விட்டால் அவருடைய தலையெழுத்து மாறும் என்பதை சஹாபாக்கள் நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். எனவே இன்று நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் முஸ்லிம்களுக்கு எதிரானதாக இருக்கிறது. தீர்ப்புகளும் சரி, பத்திரிகை துறையும் சரி, அரசியல் துறையும் சரி, வாக்குத்துறையும் சரி, எல்லா துறைகளும் இஸ்லாத்திற்கு எதிராகத்தான் இருக்கிறது. நாம் எதை பற்றியும் கவலைப்படுத்தவில்லை. ரொம்ப வருத்தத்திற்குரிய செய்தி, சாதாரண விஷயம் இந்த எஸ் ஐ ஆர் என்பது. இதை இன்னைக்கு எப்படிப்பட்ட பூகம்பமாக ஆக்கப்பட்டுச்சு தெரியுமா? முஸ்லிம்கள் சில பேர் இந்த எஸ் ஐ ஆரை பயந்து கொண்டு என்ன தெரியுமா சொல்றாங்க? இது இரண்டாவது பத்ர் போர் என்று சொல்லுகின்றார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எதை எதோடு ஒப்பிடுவது? சாதாரண எஸ் ஐ ஆர் ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். அல்லாஹ் தாலா நமக்கு சாதகமாக இருப்பான் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியில். ஆனால் அதற்கு நாம் ஒப்பிடுகின்ற ஒரு வார்த்தை பத்ரு போர் என்று சொல்லுகின்ற சூழ்நிலை, அல்லாஹ் பத்ரு போரை எப்படிப்பட்ட ஸ்தானத்தில் வைத்திருந்தான்? உலகத்தில் அது போன்ற ஒரு அந்தஸ்து கிடையாது. அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கி உதவி செய்த சூழ்நிலையை சாதாரண முஸ்லிம்கள் அன்றாட சந்திக்கக்கூடிய நிகழ்வோடு ஒப்பாக்கி விடுகின்ற சூழ்நிலை நாம் ஏற்படுத்தி விடக்கூடாது. எதையும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு இருக்கிறது. அதனால ஃபிரௌன் ஆட்சி செய்தான், ஆறு அடி அங்கலம் மண்ணு அவனுக்கு கபரு கிடைக்கல. உலகத்தில் ஆட்சி செய்தான் நானூறு ஆண்டுகள், நோய் கிடையாது, தலைவலி கிடையாது, ஜுரம் கிடையாது, காய்ச்சல் கிடையாது. பீஷாப் நாற்பது நாளுக்கு ஒரு தடவை வரும் ஃபிரௌனுக்கு. ஆனால் இறந்து போன பிறகு அவனை அடக்குவதற்கு மண்ணு கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கபர் இல்லாமல் அவன் வைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் மோசமான ஆட்சி செய்தால் இப்படித்தான் கதி என்பதை அல்லாஹ் ஃபிரௌனின் மூலம் காட்டுகின்றான். எனவே எத்தனை மோசமான ஆட்சியாளர்கள் வரத்தான் செய்வார்கள், அதையெல்லாம் வெல்லுகின்ற சூழ்நிலை நம்மிடத்தில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லயாத்தி என்ன அல் காதி அல் அதில், நீதமாக உலகில் ஆட்சி செய்த ஒரு அரசன் நாளைக்கு மறுமையில் வருவான். அல்லாஹ்வினிடத்தில் விசாரிக்கும் போது அவன் மனதில் நினைப்பானா, லம் யக்தி பைன இத்னைனி ஃபீ தமரத்தின் கத்து, உலகத்தில் நான் போய் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தீர்ப்பளித்து விட்டேனே, அல்லாஹ் ஒரு பேரித்தம்பலத்துடைய விஷயத்தில் கூட நான் தீர்ப்பளிக்காமல் இருந்திருந்தால் இன்று நான் தப்பித்து இருப்பேனே என்று நேர்மையாக தீர்ப்பளித்த ஒரு நீதிபதி நாளை மறுமையில் நினைத்து பார்ப்பார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று நீதி தோத்துவிட்டது, எங்கே நீதி இருக்கிறது என்று தெரியவில்லை, சத்தியத்தும் எங்கே இருக்கிறது, அதெல்லாம் புதைக்கப்பட்டு காணாமல் போய்விட்ட வஸ்துக்களை போல இருக்கிறது. ஆனாலும் நாம் எல்லாம் அல்லாஹ்வை நம்பி இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் நம்முடைய எல்லா சிந்தனைகளும் அல்லாஹ்வை நோக்கி இருக்க வேண்டும். இன்னைக்கு சாதாரண விஷயத்திற்காக ஷரியத்துடைய சட்டங்கள் தொழுகையெல்லாம் விடப்படுகிறது. சையதுனா ரபீ இப்னு ஹைசம் மிகப்பெரிய தோழர் தொழுது கொண்டிருக்கிறார்கள். திருடன் வீட்டுக்குள் வந்து அவர்கள் கண்ணுக்கு முன்னால் குதிரையை திருடி விட்டு போகின்றான். குதிரையுடைய விலை என்ன தெரியுமா? இஷ்ரீன அல்ப தீனார், இருபதாயிரம் தீனார். அன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள பென்ஸ் கார் மாதிரி இருபதாயிரம் தீனார் உள்ள குதிரையை திருடிட்டு போறான். தொழுகையிலே அப்படியே நின்று கொண்டிருக்கிறார்கள். தொழுகை விட்டு அவன் பின்னாடி ஓடவே இல்லை. பின்னால் கேட்கப்பட்டுச்சு, நீங்க தொழுகை விட்டுட்டு போய் திருடனை போய் பிடித்திருக்கலாமே. சொன்னார்கள், குதிரையின் விலை இருபதாயிரம் தீனார், ஆனால் நான் தொழுகையின் விலை என்ன தெரியுமா? என்னுடைய ரப்புல் ஆலமீன். நான் தொழுத தொழுகையின் விலை என்னுடைய ரப்புல் ஆலமீன். இந்த தொழுகைக்கு பகரம் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும், அல்லாஹ் கிடைப்பான். ஒரு இருபதாயிரம் தீனாருடைய குதிரைக்காக நான் ரப்புல் ஆலமீனிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேனே, இந்த தொழுகை விட்டுட்டு போவதா என்று கேட்டார்கள். இன்னைக்கு அற்பமான வியாபாரத்திற்காக, நாலு காசு பணத்திற்காக, இன்னும் சாதாரண விஷயத்திற்காக எல்லாம் கடமையான தொழுகைகள் கேள்விக்குறியாகிவிட்டது. ஆனால் இது எல்லாத்திலும் நாம் தோற்றுவிட்டு, நாம் இவ்வாறு நடந்துவிட்டது, அந்த எலெக்ஷன்ல நாம் தோற்றுவிட்டோம், பீகாரிலே அவர்கள் ஜெயித்து விட்டார்கள், இங்கே இவ்வாறு நடக்கிறது என்று பழிகளை எல்லாம் மற்றவர்கள் மீது தூக்கி வீசுகின்றோம். நம்முடைய ஈமான் சரியில்லை, நம்முடைய அமல்கள் சரியில்லை. அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா குறிப்பாக இன்றைய தினம் சிறுவர்களுடைய தினமாக இருப்பதின் காரணமாக உங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதிலே நீங்கள் அக்கறை செலுத்துங்கள். குறிப்பாக அவர்களுக்கு நல்லதை சொல்லி தருவதை விட கெட்டது தீமையானதை சொல்லி தாருங்கள். இதெல்லாம் மோசமானது, இதையெல்லாம் செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. ஹுதைஃபா பின் யமான் என்று சஹாபி இருந்தார்கள். எல்லாரும் நபியிடத்தில் போய் நன்மையை போட்டி போட்டு கேட்டார்கள். அந்த ஒரு சஹாபி சொல்லுகின்றார்கள், குந்து அஸ்அலுஹு அனில் ஷர், நான் நபி கிட்ட போனா யார சொல்ல எது ஒரு மூமின் செய்யக்கூடாதது, எது அல்லாஹுக்கு பிடிக்காதது, கெட்டதை எனக்கு சொல்லி தாருங்கள் என்று கெட்டதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். ஹுதைஃபா பின் யமான் ரலியல்லாஹு நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லித் தர வேண்டும். அதை விட மிக முக்கியமாக கெட்டது இது, மோசமானது எது, இதுவெல்லாம் மோசமான பழக்கங்கள். குறிப்பாக நபி சொல்லி தந்த ஒரு ஹதீஸ் படி நடங்க. பிள்ளைகளுக்கு இந்த ஒரு ஹதீஸை சொல்லி தாருங்க. என்ன ஹதீஸுங்க? பத்து வயசு வந்து விட்டால் ஆண் பெண் இந்த இரண்டு சாரார்களை பிரித்து விடுங்க. இன்னைக்கு அதை யாருமே சொல்லி தரதில்லை. ஒஃபர்ரிகூஹுன்ன பைனஹுன்ன ஃபில் மலாஜி, படுக்கையிலே ஆணையும் பெண்ணையும் பிரியுங்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு பாக்குறோம், ஷேர் ஆட்டோ மாதிரி ஒரு வண்டியில அஞ்சு பேரை ஏத்திட்டு போறான். யாரு ஆம்பளை, யாரு பொம்பளை, யாரு வயசுக்கு வந்தது, யாரு வயசுக்கு வராதது, யாரு மகரம், யாரு கைரம் மகரம் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆட்டோக்காரரை நம்பி, வேன்காரரை நம்பி நம்முடைய அடுத்த சமூகத்தை அவர்கள் வயதுக்கு வந்தவர்கள் என்பதை கூட பார்க்காமல் நான் அனுப்பிவிடுகிறோம். உலகத்தின் மோகங்களும் இச்சைகளும் ஷரியத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சட்டங்களை மறைத்து விட்டதின் விளைவுதான் இன்று சிறுவர்கள் சாதாரணமான வயதிலே பெரும் பெரும் பாவங்கள் அற்பமாக செய்யக்கூடிய நிலைமை ஆகிவிட்டது. அவன் இன்னும் வயசுக்கு கூட வரல, அவன் பேசுகின்ற பேச்சுக்கள் அது முதுமை அடைந்து விட்டது. அவன் வயசு முதுமை அடையவில்லை, அவன் பேச்சு முதுமை அடைந்து விட்டது. அவன் வயதுக்கு வரவில்லை, அவன் பார்வை முதுமை அடைந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான பொறுப்பு பெற்றோர்களாகிய நாம். அல்லாஹு தாலா எல்லா சமூகத்தையும், குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், எங்கேயாவது ஒரு ஆபத்து வந்து விட்டால் உடனே அது நடந்த அந்த அடுத்த செகண்டிலேயே முஸ்லிம்களுடைய பெயர்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தில் நாம் இவ்வாறு தான் சோதிக்கப்படுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பற்றி கேட்டாங்க, அலா உனப்பிக்க பி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசி யாரு நான் சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. யார சொல்ல, யார் சொல்ல, சொர்க்கவாசிகள் சொல்லுங்கள். உலகத்தில் சொர்க்கவாசி யாரு தெரியுமா? அல் லுஅஃபா அல் மக்லூபூன். எந்த சமூகம் பிற சமூகத்திற்கு முன்னால் தோற்றுக்கொண்டே போகிறதோ, அடிமைகளாக இருக்கிறதோ, அவர்கள் பாதிக்கப்பட்டு வறுமையிலும் வறட்சியிலையும் தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறார்களோ, இவர்கள் தான் சொர்க்கவாசிகள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மை ஜெயிக்கக்கூடியவர்கள் ஜெயித்துக் கொண்டே இருந்தால், நாம் தோற்று போனால் நாம் சொர்க்கவாசிகள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா சிறுவர்களுடைய சமூகத்தை, குறிப்பாக சில்ட்ரன்ஸ் டேவிலிருந்து இந்த அந்த பிஞ்சு பிள்ளைகளிலே நல்லதை விதைப்போம். சிறு பிள்ளைகளிலிருந்து அவர்கள் இஸ்லாத்துடைய பழக்கங்களை, கோட்பாடுகளை கற்றுத் தருவோம். அதன் மூலம் பெரியவர்களாக ஆகுகின்ற பொழுது உயர்ந்த சமூகத்தை உருவாக்குவோம். அல்லாஹு தாலா நம்முடைய ஈமானுக்கு பாதுகாப்பு தருவானாக. முஸ்லிம்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பான சூழ்ச்சிகளை இருந்து விடுதலை செய்து அல்லாஹ் பாதுகாப்பான ஆட்சியையும் ஆட்சியாளர்களையும் அல்லாஹு தாலா உமர் ரலியல்லாஹை போல, குலஃபாய ராஷிதனை போல நேர்மையாக எல்லா மக்களுக்கும் பொதுவான ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.